திரு நித்யானந்தம், இந்த மகிழ்ச்சியில் வெறும் மகிழ்ச்சி மட்டும் இல்லை, பெரிய உள்நோக்கம் இருக்குது. கலவரம் பண்ணுறதுக்கு இல்லை மத நல்லிணக்கத்துக்கு ஊறு விளைவிப்பது தான் உங்களை போன்ற இந்து அமைப்பினரின் நோக்கம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
Netrikann நேயர்களுக்கு ஐஜேகேயின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஐயா. நீங்க ஐஜேகேல சேர்ந்ததுக்கும் ஜெனரல் செக்ரட்டரி மீடியா எடுத்ததுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நாள் ஆச்சு.
நான் இதான் முதல் முறை சந்திக்கிறேன்.
சரி சரி.
இப்போ இதில்
ம்
இடதுசாரி என்று சொல்ல சொன்னீர்களே, இவர்களிலே இப்பொழுது பேசிய மதுக்கூர் உள்பட என்ன சொல்கிறாங்க, வெங்கடேசன் எம்பி உள்பட
ம் ம் ம்
மதக்கலவரை தூண்டு தூண்டுவதற்காக இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன, இதை எதிர்கொள்ள குன்றனை எழுவோம்.
ம் ம்
வெங்கடேசன் சொல்கிறார், இதனை எதிர்கொள்ள குன்றனை எழுவோம்னார். அப்போது மதுக்கூரார் கேட்டாக்க பொ பொது உடைமை கடவுளுங்கிறார்.
ம்
ஆனால் மார்க்ஸை கேட்டால் மதம் ஒரு அபின்ன்றார். இவங்க யாரை பின்பற்றுறாங்க?
ம் ம்
மதுக்கூரையா, வெங்கடேசனையா, மார்க்ஸியா?
ம்
மதம் என்பது ஒரு அபின் என்றான பிறகு அதில் கருத்து கூறுவதற்கு அவர்களுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம்
ஒன்று அதற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும், இல்லையே அந்த பெயரை வைத்துக்கொண்டு ஏதேனும் அரசியல் பிழைப்படுத்த வேண்டும்.
ம்
இதுதான் அதனோட கொள்கை.
இந்துத்துவா சொன்ன இந்துத்துவா சொன்ன சாவர்கர் கூட தன்னை ஒரு நாத்திகன் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார். சாவர்கர், அதாவது இந்துத்துவாவினுடைய பிதாமகன் சாவர்கர் கூட தன்னை ஒரு நாத்திகன் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார்.
சரி, நித்யானந்தம் சொல்லுங்க.
நான் பேசினா குறுக்க நீங்கள் பேசும்போது நான் பேசாமல் இருந்த மாதிரி பேசாமல் இருக்கணும். எனக்கு மாற்று கருத்து நிறைய சொல்லியிருக்கீங்க, நான் பேசலை, என்னுடைய வாய்ப்பு வரும்போது பேசுகிறேன்.
ம்
அதனால் உங்கள் மீது உள்ள மரியாதையின் காரணமாக சொல்கிறேன், குறுக்கிடுவது என்பது நமக்கு நம்முடைய வயதிற்கும் நம்முடைய அனுபவத்திற்கும் பொருத்தமானதல்ல. அதனால் குறுக்கிட வேண்டாம்னு கேட்டுக்கிறேன்.
சரி சொல்லுங்கள். ம் ம்
அதனால் இந்த தீபத்தூண் அப்படின்னு சொன்னாங்க, தீபமும் ஏற்றிருக்கலாம் அப்படின்னு சொன்னார்.
ம் ம் ம்
தீபமும் ஏற்றிருக்கலாம் அப்படின்னா தீபத்தை ஏற்றிருக்காங்கன்னு அர்த்தம் அந்த தீபத்தூணில்.
ம்
அதை அவர் ஒத்துக்கிறதுக்கு நேர்மையாக ஒத்துக்க முடியாமல் பிள்ளையார் கோயிலில் ஏற்றுனாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறார்.
ம்
ரெண்டுலையும் எடுத்துருக்கலாம், பிள்ளையார் கோயிலில் சில காலம் ஏற்றிருக்கலாம், தீபத்தூணில் ஏற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஆக குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ தீபத்தூண் ஏற்றுறத ஏதேனும் ஒரு மதத்தை சார்ந்தவர்கள், இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ அங்கே ஏற்றக்கூடாது, அது இஸ்லாமியர்களுடைய இடம் என்று சொல்லுகிறார்களா? எங்காவது அப்படி உண்டா? வழக்கில் இருக்கா?
ம்
அது கோவிலுக்கு சொந்தமான தூண், அங்கே இருக்கக்கூடிய தூண்.
ம்
கோயிலை சுற்றி எங்கே வேணால் கற்பூரம் ஏற்றுறாங்க. சில இடங்களில் பலகையை போட்டு வைக்கிறாங்க, இங்கே தயவுசெய்து கற்பூரம் ஏற்றாதீங்க, சுத்தம் பண்ணுறது கஷ்டமாக இருக்குங்கிறதுனால.
சரி.
அது மாதிரி இந்த தூண் என்பது எங்களுக்கு சொந்தம் என்று வேறு யாராவது கேட்டிருந்தால் அங்கே டிஸ்பியூட் இருக்குது.
ம் ம்
பெரிய பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
நீதிபதி அழகாக சொல்லியிருக்கிறார்கள், அவரவர்கள் வழிபடக்கூடிய தர்கா அங்கே இருக்கிறது என்றால் அவர்களுக்கான சுதந்திரம் இருக்கிறது, அவர்கள் அங்கே வழிபடலாம்.
ம்.
தூணில் இவர்கள் தீபம் ஏற்றுகிறார்கள், ஏற்றி இருக்கிறார்கள் என்று சொல்வதற்கான ஆதாரங்களை இலக்கியங்கள் வாயிலாகவும் நம்முடைய ஐம்பெரும் இலக்கியத்தில் சீவக சிந்தாமணியை சொல்கிறீங்க நீங்கள், அதுக்கப்புறம் புறநானூரை சொல்கிறீங்க, அகநானூரை சொல்கிறீங்க.
ம். அகநானூறு. ம். ம்.
அப்படி இலக்கியத்திலே இருக்கிறது. இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அங்கே தூணில் ஏற்றி இருக்கிறார்கள் என்று அந்த தூணில் ஏற்றுவதில் யாருக்கு பிரச்சனை சொல்லுங்கள்? ஏதாவது ஒரு மதத்துக்கு பிரச்சனையா?
யாருக்கும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க இதை வச்சு அரசியல் பண்ண போறீங்கிறது தான் பிரச்சனை. அவ்வளவுதான் இங்க உள்ள கேள்வி.
ஆ, பிரச்சனை இல்லை, அதுக்கு பேர் அச்சம்.
என்ன அச்சம்?
இதை வைத்து இவர்கள் அரசியல் செய்து தமிழகத்தில் ஏதேனும் வளர்ந்து விடுவார்களா என்ற அச்சம்.
இப்ப அரசியல் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஐஜேகேவா?
அரசியல் செய்வதில் என்ன தவறு இருக்கிறதுங்க?
என்ன அரசியல் செய்வீங்க?
நீங்கள் சொல்கிற அரசியலே இருக்கட்டும், எதுவாக நீங்கள் உங்க உங்களோட கற்பனைக்கே விட்டுறேன்.
மத அரசியலா? ஏன் கற்பனையை விடுங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாம் அங்கே பக்தி நெறியோடு
ஐஜே
ம்.
வந்திருக்கக்கூடிய பக்தர்களால் தூணில் ஏற்றப்படுகின்ற ஒரு தீபமாக கார்த்திகை என்று கார்த்திகை தீபத்தை ஏற்றுகிறோம், அவ்வளோதான்.
ம். ம். இல்ல, நீங்க திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறீங்க அப்படின்னு நேரடியா குற்றம் சாட்டுறாங்க. அதான் நடக்க போதா?
யார் குற்றம் சாட்டினாங்க?
ஏங்க இப்பதானே இவரும் பேசினாரு, இடதுசாரி எல்லாரும் அதானே சொல்லிட்டு
எச் ராஜாவே சொன்னாரு,
எல்லாம் எக்ஸ்ஒய் ஜெட் யாரோ
இருக்காங்க.
எச் ராஜா
வர்றவங்க போகிறவங்க எல்லாம் பேசுறது, அயோத்தி ஆக்குவோம்ன்றது ஒரு மேடை பேச்சாளர் பேசுறதுலாம் எனக்கு தெரியாதுங்க.
எச் ராஜா மேடை பேச்சாளரா? யாரோ ஒருத்தரா?
எச் ராஜா சொல்றாரு.
நான் வந்து அயோத்தி ஆக்குவோம் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு தெரியும்.
அயோத்தியெல்லாம் ஒன்றும் ஆக்க முடியாது.
ஆ.
அது முருகனோட கோயில், அது பெருமாளோட கோயில்.
நீங்க ராமர கோயிலா மாத்துவீங்கன்னு சொல்ல வரல, அந்த இடத்த கலவர இடமா மாத்திடுவீங்கிறதான் வைக்கக்கூடிய இது.
ஆ,
அதை புரிஞ்சுதான் நான் கேட்கிறேன்.
நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வரல. இன்னொரு விஷயம், அது அது வந்து இந்துக்களுக்கு இந்து கோயிலுக்கு சொந்தமான இடத்துல கொடி ஏற்றக்கூடாது என்று சொன்னது அறநிலையத்துறை.
அவருடைய மனசாட்சியை பாராட்டுறேன்.
ம்.
அறநிலையத்துறை எங்கே கொடியேற்ற வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கான அதிகாரமே அறநிலையத்துறைக்கு கிடையாது.
இப்ப யார் சொல்லணும்?
அறநிலையத்துறை சட்ட விதிகளே சொல்லுது.
ம்.
உள்ள ஏதேனும் பொருளாதார பிரச்சனைகள் அங்கே இருக்குமானால் அதை சீர் செய்ய வேண்டும், அதை கவனிக்க வேண்டும், அதை முடித்துவிட்டு வெளியே வர வேண்டும் என்பதுதான் அறநிலையத்துறையுடைய சட்டம்.
ம். ம். சரி.
அதை மீறி தான் ஐம்பது ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அறநிலையத்துறையாலே நிர்வகிக்கப்படுகின்ற திருவள்ளுவருடைய கோயில் மயிலாப்பூரில் நமக்கு இப்போ நடக்கிற தூரத்தில் இருக்கு.
ம்.
ஆனால் திருவள்ளுவர் இந்து சமுதாயத்துக்கு சம்பந்தம் இல்லைங்கிறான். இந்து அறநிலையத்துறை ஏன் அதை கையாளுகிறது?
ம்.
இதே திராவிட இயக்கங்கள் தானே, ஏன் அதை வச்சுக்குது?
ம். ம்.
அது அறநிலையத்துறையை தூக்கி வெளியே போட வேண்டியதானே, அது பொது உடைமை கோயில் போட வேண்டியதானே, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
ம். ம். ம்.
அதனால் திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக என்று சொல்லும்பொழுது அது அவர் இந்துவாக வாழ்ந்திருக்க வேண்டும். இந்து தர்மத்தினுடைய சனாதன தர்மத்தினுடைய உதய நிதி மொழியில் சொல்லணும்னா சனாதன தர்மம், சனாதன தர்மத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை கோட்பாடுகளும் அதில் சொல்லியிருக்கு.
ம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சதுர்வர்ண மயாசிஷ்டத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கும்?
ஒன்றே தான் ரெண்டும் தொடர்பு என்ன இருக்குது?
எப்படி எப்படி?
அதான் இப்போ சொல்ல வந்தேன். பிறப்புக்கும் எல்லா சத்து சதுர்வர்ணம் மயா சிஸ்டம் சொன்னார்.
ம்.
நம்ம சொன்னார், எல்லா இடத்துலையும் அதான் சொல்கிறாங்க, சத்துர்வர்ணம் மயா சிஸ்டம் எதன் அடிப்படையில் உருவாக்கியிருக்கேன்னு அடுத்த வரை என்ன சொல்கிறாரு?
ம். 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 குணகர்ம விர்ம விபாசக.
குண கர்ம பாஷை. அது ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரே?
சரி, அப்ப போன ஜென்மத்துல பண்ணதுக்கு அடுத்த ஜென்மத்துல நான்கு வர்ணங்களா பிரிச்சு படைக்கிறாங்களா?
யார் அதில் ஜென்மம்னு சொல்லியிருக்கு?
இல்ல வேற எப்படி? அது எனக்கு புரியாம தான் கேட்குறேன்.
குண கர்ம விபாசகனா அவரவர்கள் தொழில் செய்கின்றதை வைத்து மரவேலை செய்கிறவன் எப்படி நாம் ஆச்சாரி என்று சொல்லுகிறோமோ அது மாதிரி ஒரு ஒரு தொழிலுக்கும் ஒரு பேர் அந்த காலத்தில் இருந்திருக்கிறது.
ம். ஓ. ம்.
இப்போ நீங்கள் நெறியாளர் அப்படின்னா அது உங்களுடைய தொழில்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து கருத்தாளர்கள்.
ம்.
இதெல்லாம் ஜாதியா?
ம்.
ம்
ஆக பிரி இந்த
ஓ சரி
ம்
பிரிவாக பிரித்திருக்கிறது.
சரி, ஓகே. இல்லை சரி, இல்லை இந்த இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்துருவோம்.
குண கர்ம விபாகம் சொல்லி சொல்லியிருக்கு.
இவ்வளவு நாள் முருகன் குறித்து அவ்வளவாக தங்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தாத பிஜே பிஜேபியினரோ இந்த அமைப்பினரோ சமீப காலமாக ஒரு அஞ்சாறு வருஷமா தான் அதிகமாக வேல் யாத்திரையிலிருந்து முருகன் பக்தர்கள் மாநாட்டிலிருந்து ரொம்ப தீவிரமாக கையில் எடுக்கிறீங்களா?
இல்லை, உங்களுடைய தகவலுக்கு உங்களுடைய தகவலுக்கு நான் தொண்ணூத்தாறு வரை அரசியலிலே வேகமாக பாஜகவில் பணியாற்றினேன், பொறுப்போடு இருந்தேன்.
ஆ. ம்.
தேசிய பொதுக்குழு வரைக்கும் சென்றேன்.
ம்.
பல்வேறு பல்வேறு விதமான அடுக்கடுக்கான ப பொறுப்புகளிலே நான் இருந்திருக்கிறேன்.
ம்.
துவக்க காலத்திலிருந்து அந்த ஒரு முதல் நாளிலிருந்து இருந்திருக்கிறேன்.
ம். ம்.
அதற்கு பிறகு நான் அரசியலை விட்டுவிட்டேன். பிறகு அர்ஜுன் சம்பத், நானும் ஞானசேகரன் போன்ற இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்து மக்கள் கட்சி என்று ஒரு கட்சியை நிறுவனம். அதில் என்னை பொதுச் செயலாளராக நியமித்தார்கள். திருப்பரங்குன்றத்திலே நாங்கள் அங்கே செயற்குழுவை கூட்டினோம் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு.
எதுக்கு?
கட்சியினுடைய செயற்குழுங்க எதுக்குன்னா கூட்டக்கூடாது, அது கூட ஏதாவது பிரச்சனை இருக்கா?
ம். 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 இதான் கேட்டேன்.
அந்த செயற்குழுவிலே திருப்பரங்குன்றத்திலே கூடியிருக்கு திருப்பரங்குன்றத்திலே கூடியிருக்கிற காரணத்தினாலே திருப்பரங்குன்ற பிரச்சனையாக இங்கே இருக்கக்கூடிய கோயிலிலே தீபம் ஏற்ற அனுமதிக்க மாட்டார்கள் என்று உள்ளூர் மக்கள் சொன்னதன் காரணமாக ஒரு தீர்மானத்தை
பிரச்சனை
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தீவிரமான முருக பக்தர்கள், முருகர் உணவை பிரதிபலிக்கிற கட்சிகள் தானே இந்துத்துவ அமைப்பினர்.
நிறைவேற்றிருக்கிறோம். கைதாகி இருக்கிறோம்.
அதுக்கு கைதாகிறது இல்லை. தமிழ்நாட்டில் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. தைப்பூசம் முருக பக்தர்களால் வெளிநாட்டிலிருந்து இங்கே வரைக்கும் அதிக அளவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை தான். தைப்பூசத்துக்கு விடுமுறை விடணும்னு எத்தனை போராட்டங்களை பாஜகவும் இந்த அமைப்பினரும் பண்ணியிருக்கீங்க?
நீங்க எதையாவது புதுசா தூண்டி விட்டு தைப்பூசத்துக்கும் விடுமுறை
புதுசா தூண்டி விடாதீங்க சார்.
யாரு நான் புதுசா தூண்டி விடுறேன்னா?
இல்லைங்க,
இல்ல இல்ல,
நீங்க புதுசா
தைப்பூசம் இருங்க, ஏற்கனவே ஏற்கனவே இந்த தீப பிரச்சனை இப்போ முடிய போகுது.
உங்களுடைய முருக பக்தி உண்மையானதுன்னா இருங்க. இல்ல இல்ல இல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ தைப்பூசம்னு வேற எடுத்து கொடுக்குறீங்க தேர்தலுக்கு முன்னாடி.
இல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம் நித்தியானந்தம். நான் தெரிஞ்சுக்கிறது தான் கேட்கிறேன் நித்தியானந்தம்.
எங்கேயோ லீவ் இருக்கு, மலே மலேசியால இருக்குன்னு
நிச்சயமா கேட்போம்,
நித்தியானந்தம் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு
நினைக்கிறேன்.
நிச்சயமா கொண்டாடுவோம், தைப்பூசத்தை கேட்போம்.
கேட்கிறேன், நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு கேட்கிறேன் நித்தியானந்தம்.
இப்போ விடுமுறை வேணும்னு கேட்குறேன்.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இந்து அமைப்புகளோ பாஜகவினரோ தைப்பூசத்துக்கு விடுமுறை விட வேண்டும் என்று தமிழகம் தழுவிய தமிழகம் அதிர்வு அலை பெறக்கூடிய அளவுக்கான போராட்டத்தை எத்தனை பண்ணியிருக்கீங்க?
ரொம்ப நன்றி தம்பி அவர்களே.
ம்.
நாம் தைப்பூசத்துக்கு இனிமேல் நீங்கள் கொடுத்துருக்கிற விஷயம் இது வரைக்கும் கேட்கலன்னா இது நல்ல விஷயமா இருக்கு.
ஆல்ரெடி லீவ் கொடுத்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட்ல லீவ் கொடுத்துட்டாங்க.
அப்புறம்
அதுவும் சீமான் போராட்டம் பண்ணி போய் பார்த்து பேசி கொடுத்தாங்க.
கொடுத்தாரு.
அப்ப முருக முருகனுக்கு உகந்த மிக முக்கிய நாளான தைப்பூசத்துக்கு கூட விடுமுறை கேட்டு போராட்டம் அறிவிக்க முடியாத இந்த அமைப்புகள் திருப்பரங்குன்றத்துல போய் நான் முருகனை காப்பாத்துறேன் அப்படின்னா எப்படி நம்ப முடியும்?
போராட்டம் இல்லை, முடியாத அரசு, முடியாத அரசு, முடியாத முடியாத இயக்கங்கள் நான் சொல்ல மாட்டேன், செய்யாதேன்னு சொல்லுவேன்.
சரி, செய்யாத இல்ல செய்யாதன்னு சொல்லுங்க.
செய்வதற்கு ஆள் இருக்கும் பொழுது அதை நாங்கள் பொதுமக்கள் வந்து பங்கேற்று சீமான் போன்ற ஆட்கள் அதை செய்கிறார்கள் என்றால் நாங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்று நின்று பார்ப்போம்.
ஏங்க கடந்த காலங்கள்ல அரை நூற்றாண்டு காலமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் உங்களுக்கு சொல்கிறேன், அரை நூற்றாண்டா சொல்கிறேன். இப்போ நான் சொல்ல வந்தால் நீங்கள் நடுவில் பேசினீங்கன்னா நேரம் வீணாயிடும். நீங்கள் ஏதோ ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் இது போராட்டம் வீரியம் அடைந்திருக்குது வேல் யாத்திரைக்கு பிறகுன்றீங்க.
பதில் இல்லைன்னா இப்படி சொல்லிடுவீங்க. ம்
பேராசிரியர் ராஜகோபால் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்
இந்து முன்னணியுடைய தலைவராக இருந்தவர் ராஜகோபால், பேராசிரியர் Rajagopal Hindu முன்னணியுடைய தலைவராக இருந்தவர்.
ராமகோபாலன், ராஜகோபாலா? Right right okay.
இதற்காக இந்து முன்னணி தலைவராக போராடி இருக்கிறார்.
எதுக்கு
இந்த திருப்பரங்குன்றத்தில் தைப்பு ஏற்றுவதற்காக,
தைப்பூசம் விடுமுறைக்கு விடுமுறைக்கு.
தைப்பூச விடுமுறைக்கு இல்லை, திருப்பரங்குன்ற தூணுக்காக.
திருப்பரங்குன்றத்திற்காக. நான் அந்த டாப்பிக்கில் தாங்க பேசுகிறேன். அவர் புதுசாக வந்து தைப்பூசத்தை கேட்கலன்றதுனால இனிமேல் இந்து இயக்கங்களை கேட்க சொல்லுவோம். நான் இந்து இயக்கத்தில் பெரிய பொறுப்புலலாம் ஒன்றும் இல்லை, ஒரு இந்துவாக அந்த இயக்கத்தை ஆதரிக்கிறேன் ஆச்சுங்களா.
சரி, okay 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 fine fine. இதுக்கு வந்துருங்க, இதுக்கு வந்துருங்க, சப்ஜெக்ட்டுக்கு வந்துருங்க.
பேராசிரியர் ராஜகோபால் அவர்கள் வீட்டு வாசலிலே செய்தித்தாளை படித்து கொண்டிருந்தவரை இழுத்து வெளியே வந்து வெட்டி கொன்றார்கள்.
ம்
எதற்காக கொன்றார்கள்னு அரசாங்கத்துக்கு தெரியும், எதுக்கும் தெரியலையா. அவர் போராடினது திருப்பரங்குன்றத்தில் விளக்கேற்றணுன்றதுக்காக.
ம்
அந்த சமயத்தில் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார்.
ஓகே,
இன்னமும் இந்த அரசாங்கமோ மற்றதோ அதுக்கான வழக்குகளோ அந்த திசையில் வழக்கு செல்லவில்லை.
சரி.
எதுக்காக சொல்கிறேன், இது வந்து தொண்ணூற்றி தொண்ணூ தொண்ணூறுகளிலே நடந்த சம்பவம்.
ஸோ
இப்போ என்ன முப்பது வருஷம் ஆச்சு.
ஸோ அதையெல்லாம் கடந்து இந்த உரிமை போராட்டத்தை வென்றெடுத்திருக்கிறீங்கன்னு சொல்றீங்க.
இந்த உரிமை போராட்டத்தில் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி வென்று எடுத்திருக்கிறோம், சும்மா அராஜகத்தில் இல்லை.
சரி, ரைட்.
நீதிமன்ற தீர்ப்பின்படி வென்று எடுக்கிற எந்த இஸ்லாமிய சகோதரர்களும் கூட கிறிஸ்துவர்களும் கூட இதை எதிர்த்து ஒன்றும் பேசவில்லை.
ம் ம்
பொது உடைமை எங்களுக்கு சாமியே கிடையாதுங்கிறவங்க தான் தேவையில்லாமல் அரசியல் பண்ணுறாங்க அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு
ரைட். நன்றி நன்றி.
இல்ல
பிரச்சனை பண்ணுறாங்க.
வரேன் வரேன் வரேன்.
தர்கா இல்ல இல்ல ஐயா, தவறான ஐயா தவறானது சொல்லாதீங்க ஐயா.
அதில் ஆர்கே ஐயாவும் இருக்கிறாருன்னா அதிசயமாக இருக்குது.
சரி
புரியுதுங்களா?
இல்ல இல்ல இதை எதிர்த்து
அமித்ஷா ஏன் வந்தார்?
சரி, ஓகே ஓகே.
அமித்ஷா என்ன
இதை
இருங்க இருங்க இருங்க, எனக்கு இன்னொரு விருந்தினர் இருக்காரு, நான் வரேன் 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 வரேன்.
அமித்ஷா இந்து முன்னணி இந்து முன்னணி மாநாட்டுக்கு அமித்ஷா ஏன் வந்தார்?
ஆ,
அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க, அமித்ஷா வந்தார்.
ஓ, அப்படி வர
அவ்வளோதானா?
இதில் என்ன இருக்குது?
சரி, நன்றி நன்றி.
கூட்டத்தில் ஒரு ஆளாக வர.